It's about சினிமாலைக்கு இந்த பேர் நஷ்டம் பார்க்க போகிற முடியும் பார்த்தீங்கன்னா, பிக் பாஸ் சீசன் 9ஓட இப்போ லைவ் ஸ்ட்ரீமிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா விஜய் பார்வதிக்கும் கம்ருதீனுக்கும் வந்து அந்த நெய் ஃபைட் வந்து போயிட்டு இருந்ததில்ல. இப்போ வந்து அது ஒரு பெரிய ஒரு கேப் இருந்தது. ஸோ நடுவில் வந்து கம்ருதீனுக்கு வந்து நிறைய அட்வைஸ் பண்ணாங்க திவ்யா, பிரஜின், கானா வினோத் எல்லாருமே. அதுக்கப்புறமா இப்போ வந்து பார்த்திங்கன்னா எல்லாருமே தூங்க போயிட்டாங்க. Kamrudin வந்து சாப்பிட்றதுக்காக வந்து தோசை சாப்பிட வந்தார். அப்போ விஜய் பார்வதி வந்து பக்கத்தில் உட்காந்து ரொம்ப கேஷுவலாக ரொம்ப சாஃப்டாக வந்து பேச ஆரம்பித்தாங்க. டேய் நீ ஏன்டா அப்படி பண்ணுற, நான் வந்து ஏன் அப்படி பண்ணேன் அப்படின்னா, காலையிலேருந்து கிச்சன் ஏரியாவுக்கு வந்ததுலேருந்தே ரொம்ப சென்சிட்டிவான ஒரு ஏரியாவாக இருக்குது. இங்கே வந்ததுலேருந்தே ஒவ்வொரு விஷயமும் வந்து அவங்க நோட் பண்ணுறாங்க. கனி, ரம்யா இவங்க எல்லாரும் ஏதாவது கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வச்சுட்டா கூட ஏன் வந்து அதை அவ்வளோ வைக்கிறீங்க, கரெக்டாக கொடுங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்காங்களா. அதனால தான் வந்து நான் அந்த நெய் மேட்டரில் வந்து அந்த மாதிரி பண்ணேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிட்டு இருந்ததை வந்து பார்க்க முடிஞ்சுது. அதுக்கு கம்ருதீனோட ரெஸ்பான்ஸ் வந்து, சரி விடு விடு, ஏன் தப்பு தான் அது, இனிமேல் உன் வேலையை நீ பாரு, என் வேலையை நான் பார்க்குறேன், நீ உன் கேம் ஆடு, நான் என் கேம் ஆடுறேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அதுக்கு ஏன்டா இப்படி சொல்கிற அப்படின்ற மாதிரி ஒரு மாதிரி பொறுமையாக வந்து ஒரு மாதிரி அவங்க மேலே தப்பு அப்படின்றது தெரிஞ்சிச்சு அப்படிங்கிறதுனாலயா இல்லை என்னன்னு தெரியல. ஸோ அவங்க வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சாஃப்டாக வந்து பேசிகிட்டு இருந்தாங்க, ஏன்டா இப்படி சொல்கிற, அப்படி சொல்லாதடா அப்படிங்கிற மாதிரி. அதுக்கப்புறமா வந்து டக்குன்னு வந்து உள்ளே வந்து யாரையோ கூப்பிட்றாங்க. வினோத் எல்லாருமே படுத்துட்டாங்க. வினோத் வந்து கை கூப்பிட்டு, ஏய் இங்கே வரையா வினோத், வா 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 அப்படின்னு ஃபர்ஸ்ட்டே வந்து உட்காரும் போதே கேட்டிருந்தாங்க. அதாவது தோசை சுட்டு தட்டுமா அப்படின்னு சொல்லி விஜய் பார்வதி வந்து கேட்டிருந்தாங்க. இல்லை வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிட்டாரு. அதுக்கப்புறமா வினோத்தை கூப்பிட்டு, மச்சான் எனக்கு ஒரு 2 தோசை சுட்டு தர முடியுமா அப்படின்ற மாதிரி இது கேட்டு வினோத் வந்து சுட ஆரம்பிச்சிட்டாரு. அதுக்கப்புறம் விஜய் பார்வதி வந்து பார்த்திங்கன்னா, ஏன்னா நான் இங்கே பக்கத்தில் உட்காந்துட்டு இருக்கேன், ஏன் என்கிட்ட சொல்கிறதுக்கு என்ன, நீ ஏன் இப்படி பண்ணுற அப்படிங்கிற மாதிரி வந்து இப்போ வந்து போயிட்டு இருந்தது வந்து பார்க்க முடிஞ்சுது. ஸோ வினோத் வந்து இப்போ தோசை சுட்டுருக்கிறதுனால அவங்க அந்த ஒரு கான்வர்சேஷன் அப்படியே வந்து நிறுத்திட்டாங்க பார்வதி. ஸோ ஃபர்தராக இது எனக்கு தெரிஞ்சு இப்போ எல்லாருமே அட்வைஸ் கொடுத்ததுக்கப்புறம் அவருக்குன்னு ஒரு தெளிவு வந்துருச்சு. ஸோ அதுமாரி விஜய் பார்வதி அண்டு Kamrudin இவங்க சேர மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி தான் வந்து இருக்குது. ஸோ என்ன ஆகுது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். அதே மாதிரி கம்ருதீனும் வந்து சொல்லிட்டாரு, எது இருந்தாலும் நம்ம வெளியே போய் பார்த்துக்கலாம், பட் இங்கே கேம் மட்டும் ஆடலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து இப்போ சொல்லிட்டு இருக்கிறத வந்து பார்க்க முடியுது. ஸோ ஃபர்தராக என்ன நடக்குது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். இதே மாதிரி எல்லாம் பிக் பாஸ் அப்படி தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பை.